வணக்கம் பெற்றோர்களே, நான் உங்கள் பத்மதாரணி, ஸ்பீச் லாங்குவேஜ் பெத்தாலஜிஸ்ட். முகத்தில் புன்னகை, மனதில் தன்னம்பிக்கை, இந்த ரெண்டுமே இருந்தால் வாழ்க்கையில் என்றைக்குமே நம்ம சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருக்கலாம். நார்மலாக ஒரு குழந்தைய வளர்க்குறது அப்படின்றதே ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் இந்த காலகட்டத்தில். முன்னாடியெல்லாம் வந்து நிறைய குழந்தைங்க இருந்தாங்க, அவங்க பாட்டுக்கு வளர்ந்தாங்க, எப்படி வளர்ந்தாங்கன்னே தெரியல. பட் ஆனால் இப்போ வந்து அது வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்கான விஷயம். அவங்களுக்கு கரெக்டான எஜுகேஷன் கொடுக்கறது, அவங்களோட ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கிறது, அவங்களோட ஃபிசிக்கல் எபிலிட்டியை நல்லா பார்த்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி நமக்கு நிறைய சேலஞ்சஸ் இந்த காலத்தில் இருக்குது. ஸோ முன்னாடி வந்து இல்லாதது இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துக்க வேண்டியிருக்குது குழந்தைகளுக்கு. ஸோ அதுவும் இல்லாமல் இப்போ வந்து ரீசெண்ட் டேஸில் பார்த்திங்கன்னா ஆட்டிசம், ADHD அந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு நிறைய பாதிப்பு ஏற்படுது. ஸோ அந்த மாதிரி உள்ள குழந்தைகளை வந்து பேரண்டிங் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு பெரிய சேலஞ்சாக பேரண்ட்ஸுக்கு இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ADHD உள்ள குழந்தைகளை எப்படி நம்ம பார்த்துக்கிறது, Parenting ADHD children. So அது எப்படி அப்படின்றத இன்றைக்கி டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ADHD அப்படின்னா பொதுவாக அவங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். Attention deficit hyper active disorder. So autism spectrum டிஸார்டரில் இதுவும் ஒரு டைப். ஸோ இந்த மாதிரி உள்ள குழந்தைங்க பொதுவாக பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க. ஒரு இடத்துல உட்காருன்னா அவங்களால உட்காரவே முடியாது. அவங்களால உட்காந்து ஒரு விஷயத்தை கவனிக்கவும் முடியாது. சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு சவுண்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு பொருள் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை, இன்னொரு வேலையை விட்டு இன்னொரு வேலை, 5 செகண்ட்ஸு ஒரு இடத்துல உட்கார முடியாது. அந்த மாதிரி இந்த குழந்தைங்க இருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்லிக் கொடுத்தாலும் உங்களோட கவனம் வேறு இடத்துல இருக்கும். அட்டென்ஷன் சுத்தமாக இருக்காது, ஃபோக்கஸ் பண்ண முடியாது. நீங்கள் சொல்லிக் கொடுத்த எதையுமே அவங்களால காதில் வாங்கிக்க முடியாது. ரொம்ப துரு துருன்னு இருந்தால் வெளியில் கூட்டிகிட்டு போகவும் முடியாது, வீட்டுக்குள்ளே வச்சும் சமாளிக்க முடியாது, ஸ்கூலுக்கு போனாலும் பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகள் இந்த குழந்தைகளுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு குழந்தைய வச்சு வளர்க்குறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளை வளர்த்துட்ருக்குறாங்க. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா occupational therapy, special education, speech therapy, இந்த மாதிரி நிறைய தெரப்பீஸ்லாம் கூட்டு போயிட்டு அந்த குழந்தைகளை வந்து ட்ரெயின் அப் ஆகி அந்த குழந்தைகளை எனர்ஜி வந்து ட்ரெயின் அப் பண்ணி அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளை ஒரு இடத்துல உட்கார வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள பேரண்ட்ஸ், இல்லை புதுசாக இப்போ தான் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க உங்கள் குழந்தைக்கு ADHD இருக்குது அப்படின்னு, இல்லை உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் எடுத்துக்கலாம். இன்னொன்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பேரண்டிங் டெக்னிக்ஸாக நிறைய பார்க்க போகிறோம். எப்படி நம்ம டெக்னிக்கை நம்ம வந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயத்த மாற்றிக்கலாம். நம்ம மாற்றிக்கிட்டால் குழந்தைங்கக்கிட்ட மாற்றம் தன்னால் ஏற்படும். ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, create predictability and set a routine.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில குழந்தைகளுக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. அதனால ரொம்ப ஆங்ஸைட்டி. அதனால அடுத்து என்ன அடுத்து என்னன்னு ஒரு குதிச்சுட்டே இருக்கிறது, ஒரு டென்ஷனாகவே இருப்பாங்க. ஸோ அந்த குழந்தைகளுக்கு நம்ம அடுத்து என்ன அப்படின்றது அந்த குழந்தைக்கு புரிய வைக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சார்ட் ஒட்டி வைக்கலாம். ரொட்டீன், அதாவது இதுக்கடுத்து இதுதான் அப்படின்னு அந்த குழந்தை ப்ரெடிக்ட் பண்ணணும். அதுக்கு ஒரு விஷுவல் சார்ட்டு, அந்த சார்ட்டை ஒட்டிட்டு காலையில் எந்திரிச்சோடனே ப்ரஷ்ஷிங், அதுக்கப்புறம் வந்து டாய்லெட், அதுக்கப்புறம் குளிக்கிறது, அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட், அப்புறம் கோ டு ஸ்கூல், அதோட நிப்பாட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிறகு ஈவினிங் என்ன பண்ண போகிறோம், ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் டைம், அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ளே டைம், அதுக்கப்புறம் ஒரு writing time, reading time, story time, அப்புறம் வந்து sleeping time, dinner time, sleeping time. இந்த மாதிரி வந்து அந்த குழந்தைக்கு செட் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி செட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு நாள் இந்த ரொட்டீன் இருக்கும், நாளைக்கு இன்னொரு ரொட்டீன் மாறும். அந்த ரொட்டீனை காமிச்சிருங்க, இதுதான் இன்றைக்கி நடக்க போகுது அப்படின்னு. ஸோ that அந்த குழந்தைகளுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். இல்லை இந்த மாதிரி ரொட்டீன் வேணாம், இந்த ரொட்டீன்லாம் உனக்கு தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த குழந்தைக்கு ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுறீங்கன்னா இந்த ஆக்டிவிட்டிக்கு அப்புறம் என்ன ஆக்டிவிட்டி பண்ண போகிறோன்றதை ஒரு ரொட்டீன் செட் பண்ணுங்கள். இப்போ வந்து சப்போஸ் கலரிங் ஆக்டிவிட்டி முடிஞ்ச பிறகு ஒரு பபுள் ப்ளோயிங் ஆக்டிவிட்டி, அந்த ஆக்டிவிட்டி முடிஞ்ச பிறகு ஒரு பாலில் ஜம்ப் பண்ணுற ஆக்டிவிட்டி, அது முடிஞ்ச பிறகு ஒரு கலரிங் ஆக்டிவிட்டி, இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் அந்த குழந்தைகிட்ட கொடுத்துருங்க. அந்த குழந்தைக்கு பிடிச்சது அடுத்தடுத்து வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு பிடிக்காத ஆக்டிவிட்டி இருந்தால் ஒரு பிடிச்ச ஆக்டிவிட்டி வருது. ஸோ அந்த பிடிச்ச ஆக்டிவிட்டி வருதுன்ற காரணத்துக்காக இன்ட்ரெஸ்ட்டாக அந்த குழந்தை உட்காந்து செய்யலாம். ஸோ அது ஒன்று பண்ணலாம். இன்னொன்று, அந்த குழந்தை செய்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்தே ஆகணும். அப்படியே ம் ஓகே ம் ஓகே அப்படின்னு போகாமல், wow good, you done a good job, you done a good job அப்படின்னு அந்த குழந்தைக்கு ஒரு ஹைஃபை கொடுக்கலாம், இல்லை குட் ஜாப்னு வாயில் சொல்லலாம், ஒரு ஹக் பண்ணலாம், ஒரு பேட் பண்ணலாம், ஒரு கிஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுத்து அந்த குழந்தைக்கு ஃபீட்பேக் கொடுக்கலாம். நீ செஞ்சது கரெக்டு, நீ நல்லா செஞ்சுட்ட, சூப்பராக முடிச்சிட்ட அப்படின்னு அந்த குழந்தைக்கு பாராட்டுறப்போ நான் இன்னும் பண்ணணும் இன்னும் பண்ணணும் அப்படின்ற ஆசை அந்த குழந்தைக்கு வரும். அதை விட்டுட்டு நம்ம இது பண்ணலை சரியா, இன்னொருத்தரை பண்ணு அப்படின்னு நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தோம்னாக்கா அந்த குழந்தைக்கு நம்ம ஏன் பண்ணணும், எதுக்காக லேர்ன் பண்ணணும், எதுக்காக நான் உட்காரணும், அந்த மாதிரி செல்ஃப் டவுட் அந்த குழந்தைக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் நிறைய கொடுங்க. அந்த குழந்தைகிட்ட சொல்லுங்கள், you have completed it, I feel so happy for you அப்படின்னு நிறைய அந்த குழந்தைகிட்ட சொல்லுங்கள். உன்னால் முடியும், உன்னால் முடியும், உன்னால் முடியுன்ற கான்ஃபிடென்ஸ் அடிக்கடி அந்த குழந்தைகிட்ட நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் இந்த மாதிரி கொடுக்குறதா அந்த குழந்தைக்கு பூஸ்ட்டு, என்னால் முடியும் அப்படின்னு அந்த குழந்தை அவங்களே அவங்க நம்புறதுக்கு. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, use simple step by step instruction instead of lengthy ones. அப்படின்னா என்னது, நீங்கள் வந்து குழந்தைகிட்ட வா வா கடகடன்னு ரெடியாக சீக்கிரம் பல்ல விளக்கிட்டு வாடா உட்காந்து டாய்லெட் போயிட்டு சீக்கிரம் ஸ்கூலுக்கு கிளம்பணும் அப்படின்னு வரிசையாக நீங்கள் கடகடன்னு அடுக்கிட்டே போகாமல் அந்த குழந்தைகிட்ட சிம்பிளாக ப்ரஷ் பண்ணு, டாய்லெட் போய் முடி, குளிக்கவா, அப்படின்னு சொல்லலாம். இல்லை அதுவும் புரியலையா, ப்ரஷ் பண்ணி முடியுமா, நம்ம டாய்லெட் போகணும்ல சீக்கிரம் அப்படின்னு சொல்லலாம். கட கட கடன்னு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தீங்கன்னா லென்த்தி இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த குழந்தைக்கு எதுவுமே புரியாமல் போயிடும். எல்லாமே அந்த குழந்தைக்கு ஓவர்வெல்மிங்காக இருக்கும். ஸோ நிறைய பேரண்ட்ஸ் நம்ம அவசரத்தில் கட கட கடன்னு பேசிடுவோம், இது பண்ணு அது பண்ணு இது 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 இதுன்னு சொல்லிவிடுவோம். ஆனால் அந்த குழந்தைக்கு அல்டிமேட்டாக ரெஸ்பான்ஸ் எதுவுமே அந்த குழந்தைகிட்ட இருந்து வராது. ஏன்னா அந்த குழந்தைக்கு எதுவுமே புரியலை நீங்கள் பேசுனது. So break down your instructions into a simple step. Simple ஸ்டெப்பாக நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த குழந்தைக்கு ஈஸியாக புரியும். இன்னொன்று என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு இது பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இதை பண்ணு, அவ்வளோதான். Very simple. First வந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு அப்புறம் இதை பண்ணலாம். ஃபஸ்ட்டு கலரிங் ஆக்டிவிட்டி பண்ணிவிட்டு நம்ம விளையாட போகலாம். டிஃபன் சாப்பிட்டுட்டு தூங்கலாம். ஸோ இந்த மாதிரி அந்த குழந்தைகிட்ட ஃபஸ்ட்டு இது பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இதை பண்ணலாம் அப்படின்றப்போ அந்த குழந்தைக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, இதை முடிச்சுட்டு இது பண்ணலாம் அப்படின்னு. இல்லை நம்ம கடகடகடன்னு சொன்னோன்னாக்கா சிம்பிள் இன்ஸ்ட்ரக்ஷன் அதை மட்டும்தான் அந்த குழந்தைக்கு புரியும். கடகடன்னு சொல்கிற எதுவுமே அந்த குழந்தைக்கு புரியாமல் போயிடும். அப்புறம் நீங்கள் வருத்தப்படுவீங்க, நான் சொல்கிறது எதுவுமே உனக்கு புரியலையே அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி புரியலன்னு நம்ம கவலைப்பட்டு எந்த அர்த்தமே கிடையாது. நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்றத ஃபஸ்ட்டு நோட் பண்ணிவிட்டு நம்மளை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்தது வந்து பிரேக் டவுன் the task. இப்போ வந்து ஒரு டாஸ்க் அந்த குழந்தையால பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறப்போ அதை ரிப்பீட்டடாக நீ பண்ணு பண்ணு பண்ணுன்னு சொல்கிறதுல எந்த அர்த்தமுமே கிடையாது. சப்போஸ் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு க்ரையான்ஸை கொடுத்து அந்த குழந்தைகிட்ட நீ ஒரு டெடி பேர் பிக்சரை கொடுத்து ட்ரா கலர் பண்ணுடா கலர் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறீங்க. அவனை உட்கார வச்சு கலர் பண்ண வச்சிடணுன்றது உங்களோட குறிக்கோள். ஓகேவா? முடிச்சிடணும் இன்றைக்கி கண்டிப்பாக நான் கலர் அடிக்க வைப்பேன் அப்படின்ட்டு நீங்கள் உட்காடுறீங்க, கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் உட்காடுறீங்க. ஆனால் அந்த குழந்தையால் முடியலை. அப்போ என்ன செய்வீங்க? செய் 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 டெய்லி நீங்கள் கொடுப்பீங்க. அந்த குழந்தைக்கு செய்ய முடியலை அப்படின்றப்போ அந்த குழந்தைக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஏற்படும். செய்ய சொல்கிறாங்களே அப்படின்னு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு. ஸோ அதனால சுத்தமாக கொஞ்சம் நஞ்சம் செய்யணும் அப்படின்ற மனசு இருந்தது கூட அந்த குழந்தைக்கு போயிடும். அதுக்கப்புறம் சுத்தமாக நமக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே அந்த குழந்தைங்க கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாஸ்க்கை சின்ன சின்னதாக பிரேக் டவுன் பண்ணலாம். Instead of giving a big teddy bear, நீங்கள் என்ன பண்ணலான்னா சின்னதாக ஒரு சர்க்கிள் போடுங்க. இந்த சர்க்கிள் நம்ம கலர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லுங்கள். அந்த குழந்தைக்கு க்ரையான்ஸ் பிடிக்க வரல அப்படின்னாக்கா அந்த டாஸ்க்கை என்ன பண்ணலான்னா கொஞ்சம் பெரிய க்ரையானாக வாங்கி கொடுக்கலாம். அந்த குழந்தைக்கு அந்த டாஸ்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த குழந்தை அப்போ அதை வச்சு கலர் பண்ணுறதுக்கு சொல்லிக் கொடுங்க. க்ரையான்ஸ் அழுத்தம் கொடுத்து சில குழந்தைக்கு பண்ண முடியாது. ஸோ மார்க்கரு, ஸ்கெட்ச் பென் அந்த மாதிரி கொடுங்க. ஸோ அந்த குழந்தைக்கு கலர் பண்ணுறதுக்கு கற்றுக்குவாங்க. ஸோ கொஞ்சம் அந்த குழந்தைக்கு ஒரு ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் அந்த இடத்துல இருக்கணும். என்னால் முடியும் அப்படின்ற கான்ஃபிடன்ஸ் வரணும் அப்படின்னாக்கா break down the task into simple task. இப்போ வந்து ட்ரெஸ் போட்டுக்கணும் அப்படின்றது உங்கள் டார்கெட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஷர்ட் அந்த குழந்தையாக மாட்டிக்கணும் அதான் டார்கெட்னாக்கா போடு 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 நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருப்பீங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு மண்டையில் எதுவுமே ஏறாது. காரணம் என்னென்னா அவ்வளோ பெரிய டாஸ்க்கை அந்த குழந்தையால் பண்ண முடியல. சட்டை போட்டுக்கிறது தானே இது ஒன்றும் பெரிய டாஸ்க்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு கிடையாது, அந்த குழந்தைக்கு அது பெரிய டாஸ்க்கு. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த குழந்தைக்கிட்ட ஒரு கையில் டிஷர்ட்டை பிடிச்சி, இந்த ஷர்ட்டை பிடிச்சி ஒரு கையை உள்ள நுழைக்கிறது, இது மட்டும் ஒரு டாஸ்க்காக பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரைட் ஹேண்டில் வந்து ஷர்ட்டை பிடிச்சிக்கோ, லெஃப்ட் ஹேண்டை உள்ளே விடு, அவ்வளோதான். ரைட் ஹேண்டில் பிடிச்சிக்கோ, லெஃப்ட் ஹேண்டில் ஒரு வாரம் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து உள்ளே விட்டாச்சா அப்படியே பின்னாடி கொண்டு வா கையை அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பின்னாடி பின்னாடி இருந்து இந்த பக்கம் இழுத்துக்கோ அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சிம்பிளாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக அந்த குழந்தைங்க கற்றுக்குவாங்க. இன்ஸ்டன்ட் அதை ஃபோலாக அவன் தான் பண்ணணும், நான் போட வைப்பேன், நான் செய்ய வைப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அந்த குழந்தைக்கு முடியாது. ஸோ உங்களுக்கு அந்த இடத்துல பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கலாம். ஆனால் அந்த குழந்தையோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சு பாருங்கள். அந்த குழந்தை எவ்வளோ பெரிய பேர்டனை சுமக்கணும், எவ்வளோ பெரிய கஷ்டம் அந்த குழந்தைக்கு. ஸோ அந்த கஷ்டத்தை குழந்தைக்கு கொடுக்காம சிம்பிளாக நீங்கள் பண்ண வச்சீங்கன்னா உங்களுக்கும் ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஓ, என் குழந்தையால் முடியும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கும் வரும், என்னால் பண்ண முடியுதுன்ற நம்பிக்கை அந்த குழந்தைக்கும் வரும். Next, manage your own reactions. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் நம்ம என்ன பண்ணுவோன்னா, குழந்தை கத்துறான்னா நம்மளும் சேர்ந்து கத்திடுவோம். குழந்தை நம்மளை அடிக்கிறான், அடுத்த குழந்தைங்களை அடிக்கிறான்னு நம்மளும் அடித்து திருத்துவோம். குழந்தை ஒரு விஷயத்தை தூக்கி போட்டான், ஒரு பொருளை தூக்கி போட்டான்னா உடனே நம்ம ரொம்ப நெகட்டிவாக ரியாக்ட் பண்ணுவோம். என்னடா தூக்கி போட்ட அப்படின்னு நம்ம அடிக்க போவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் நம்மளோட இமோஷன்ஸை நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ரியாக்ட் பண்ணணும், எப்படி எடுத்து கொண்டு போகணும் குழந்தைகிட்ட அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஆல்வேஸ் ஸ்டே காம். உங்கள் குழந்தை என்ன பண்ணாலும் நீங்கள் பொறுமையாக இருங்க. ஃபஸ்ட்டு நமக்கு அதுதான் முக்கியம். இந்த குழந்தை வந்து ஏதாவது ஒரு அன்வான்ட் பிஹேவியர் பண்ணலாம். அந்த அன்வான்ட் பிஹேவியரை நம்ம வந்து தூண்டி விடும். ஐயோ அடிச்சிடணும், ஒரே அடி கொடுத்துடணும்னு தோணும். இல்லை நமக்கு ஒரே அப்செட்டாக இருக்கும், என்னடா திரும்ப திரும்ப அது பண்ணுறானே அப்படின்னு தோணும். சில குழந்தைங்க வந்து அந்த குதிக்கிறது வந்து அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஐயோ எத்தனை தெரப்பி கூட்டு போனாலும் இது குறைய மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு இருக்கலாம். குதிக்காத குதிக்காத நீங்கள் சொன்னாலும் அவன் செஞ்சுட்டே இருக்கலாம். சில குழந்தைங்க வந்து வாயில் விரல் வச்சு இது பண்ணுறது, சில குழந்தைங்க இன்னொரு பொருளை தூக்கி போடுறது, அடுத்த குழந்தைங்களை தள்ளி விடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம காமாக ஹேண்டில் பண்ணாதான் அந்த குழந்தைக்கும் நம்ம என்ன சொல்ல வரோன்றது புரிஞ்சுக்க முடியும். நம்ம அதை விட்டுட்டு அந்த குழந்தையோட ஜாஸ்தியாக நம்ம கத்தணும்னா அந்த குழந்தைகளுக்கு ஒரு ராங் மாடல் நம்ம கொடுத்த மாதிரி ஆகிடும். இவங்களும் கத்துறாங்க, நானும் கத்துறேன், ஸோ ரெண்டுமே நார்மல் தான். கத்துறது வந்து it's very normal, இது வந்து ஒரு சாதாரண விஷயந்தான்ற மாதிரி அந்த குழந்தைக்கு பதிஞ்சிரும். ஸோ எப்படி பொறுமையாக இருக்கணும், எப்படி நம்ம அமைதியாக அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது அந்த குழந்தைக்கு நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். ஸோ அந்த குழந்தை ஒவ்வொரு முறையும் ஏதாவது பொருளை தூக்கி போகிறப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்டு கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் உங்கள் கோவத்தை கொஞ்சம் தணிச்சிக்கிட்டு பக்கத்தில் போய் கம் let's clean together அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வச்சு நீங்கள் க்ளீன் பண்ண வைங்க. க்ளீன் பண்ணலையா ஏதாவது ஒரு ஹெல்ப்பாவது பண்ண வைங்க. இந்த துணி எடுத்துகிட்டு வா, விளக்குமாறு எடுத்துகிட்டு வா, க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சின்ன வேலை அந்த குழந்தைகிட்ட ஒரு பங்களிப்பு குழந்தையோடது இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அந்த குழந்தைக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நம்ம பண்ணது தப்பு, இனிமேல் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்றது அந்த குழந்தைக்கு புரிய ஆரம்பிக்கும். முடித்த உடனே கொஞ்சம் பொறுமையான பிறகு நீங்கள் அதை சொல்லலாம். பாரு கீழே கொட்டிட்டல, வேஸ்ட் ஆச்சுல்ல, இவ்வளோ கஷ்டப்பட்டு அம்மா செஞ்சேல்ல, கொட்டிட்டேல்ல, அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, இனிமேல் பண்ணாத ஓகே அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை அமைதியாக இருக்கிறப்போ சொல்லி புரிய வைங்க. அந்த குழந்தைக்கும் அதை புரிஞ்சுக்கிற எபிலிட்டி அமைதியாக இருக்கிறப்போ மட்டும்தான் வரும். நீங்கள் ஆத்திரத்தில் சொன்னாலும் அந்த குழந்தை டென்ஷனாக இருக்கப்போ நீங்கள் சொன்னாலும் எதுவுமே மூளைக்கு ரீச் ஆகாது. ஃபைனலாக எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைக்கு நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுங்க. அதாவது அந்த குழந்தைய நம்ம எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறது, இது பண்ணாத, அது பண்ணாத, இப்படி பண்ணாத, இப்படி பண்ணு, அப்படி பண்ணுன்னு ரிப்பீட்டட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்கிறது. இது பண்ணால் அப்படி எப்போ பார்த்தாலும் இதான் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்டு இவனால் என்ன முடியும் அப்படின்றத பாசிட்டிவ் திங்கிங்கோடு நீங்கள் யோசிங்க. சூப்பராக கலர் பண்ணுவான், சூப்பராக சைக்கிள் ஓட்டுவான், சூப்பராக பேஸ்கெட் பால் விளையாடுவான், சூப்பராக ஃபுட்பால் விளையாடுவான், அழகாக அவனால் பேப்பர் கட்டிங் பண்ண முடியும், அழகாக அவனால் ட்ரெஸ்அப் பண்ணிக்க முடியும், அவனால் சூப்பராக சைக்கிள் ஓட்ட முடியும் அப்படின்னு பாசிட்டிவாக அந்த குழந்தை என்னென்ன பண்ணுறாங்களோ அதை பாசிட்டிவாக அந்த குழந்தை முன்னாடி அடிக்கடி சொல்லுங்கள். அழகாக சாப்பிட்டு முடிச்சிருவானே, இப்போது இவ்வளோ நல்ல பையன், நீட்டாக சாப்பிட்டு முடிப்பான், சாப்பிட்டு முடித்த தட்டை கொண்டு போய் சிங்கில் போடுவான், அம்மாவுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவானே அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் அந்த குழந்தைய பற்றி நீங்கள் பேசுங்க. அந்த மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த குழந்தைக்கு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரும். ஓகே, எனக்கு அம்மா இருக்காங்க, எங்கள் அம்மா அப்பா என்னைய பார்த்துக்குவாங்க, அவங்க வந்து they believe me, என்னால் முடியுன்றது அவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி மைண்ட் செட் அந்த குழந்தைக்கு வரணும். அந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் அந்த குழந்தைகிட்ட நீங்கள் பாசிட்டிவாக நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்ப்பீங்க. எப்போ பார்த்தாலும் கம்ப்ளைண்ட், இது என்ன அப்படி பண்ணிகிட்டே இருக்கான், ADHD குழந்தைங்க இப்படி தான் இருப்பாங்களா, ஆட்டிசம் குழந்தைங்க இப்படி தான் இருப்பாங்களா, 7 வயசு ஆகி இன்னும் குறையிலையே, இன்னும் இப்படி தான் இருக்குமா, இது குறையுமா குறையாதா, வயசாக ஆக கூடுமா, இல்லை என்ன ஆகும் அப்படின்ற செல்ஃப் டவுட்டோடையே நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த குழந்தைக்கும் அந்த டவுட் இருக்கும். அந்த குழந்தைக்கு ஒரு இன்ச்சு கூட ப்ராக்ரஸ் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஸோ குழந்தைகிட்ட பேஷண்ட்டாக பொறுமையாக நீங்கள் சொல்லிக் கொடுத்து குழந்தைய நம்பி உங்களை அந்த குழந்தைய நம்ப வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா குழந்தைகிட்ட கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்ரஸை பார்ப்பீங்க. நிறைய பேரண்ட்ஸ் பண்ணாத விஷயம் இது மட்டும்தான். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா குழந்தைகிட்ட நிறைய பாசிட்டிவ் சேஞ்சஸ் பார்ப்பீங்க. நீங்கள் நிறைய நீங்களும் க்ரோ ஆகிறத பார்ப்பீங்க, உங்கள் குழந்தையும் க்ரோ ஆகிறத பார்ப்பீங்க. நீங்கள் வந்து you will become mentally matured, ரொம்ப காமாக, ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு பேரண்ட்டாக மாறிடுவீங்க. அந்த குழந்தையும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும், அதாவது குழந்தையும் நீங்களும் சேர்ந்து வளருவீங்க. ஸோ இதுதான் நம்ம க்ரோத்துக்கு முக்கியம், குழந்தையோட ப்ராக்ரஸுக்கும் ரொம்ப முக்கியம். ஓகே பெற்றோர்களே, இன்றைக்கி இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ, இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணிவிட்டு மற்ற பேரண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். ஓகே பெற்றோர்களே, மறுபடியும் இன்னொரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோடு உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பத்மதாரணி. நன்றி, வணக்கம்.